ஆளுயர அழகான கண்ணாடி போல் இருந்த கட்சியை ஒரு நொடியில் உடைத்து விட்டார் அன்புமணி என பாமக நிறுவனர் ராமதாஸ் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். ஜூன் பத்தொன்பதாம் தேதியன்று மாநிலங்களவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அன்புமணி குறித்து ராமதாஸ் தற்போது பேசியிருக்கும் கருத்துகள் தமிழக அரசியலில் பூதாகரமாகி இருக்கிறது. பாமக இளைஞரணி தலைவராக முகுந்தன் எப்போது நியமிக்கப்பட்டாரோ அப்போதிருந்தே தந்தை மகனிடையே கடுமையான மோதல் போக்கு வலுத்தது. நடுவில் சமாதானமாகிக் கொண்டதாகவும் பாமகவில் எந்த உட்கட்சி பூசலும் இல்லை என்றும் இருவரும் அவ்வப்போது பேசிக்கொண்டாலும் திடீர் திடீரென பிரச்சனைகள் வெடித்து வருகிறது. பாமக முழுநிலவு மாநாட்டில் அன்புமணியை கடுமையாக விமர்சித்தார் ராமதாஸ். நேற்று வரையிலும் ராமதாஸ் அன்புமணி இடையே பேச்சுவார்த்தை சுமூகமாக சென்ற நிலையில் இன்று அதற்கு அப்படியே நேர்மாறாக மிகப்பெரிய குண்டை போட்டிருக்கிறார் ராமதாஸ். தைலாபுரம் தோட்டத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ் அன்புமணி மேடை நாகரிகமும் சபை நாகரிகமும் இல்லாமல் செயல்படுவதாக கடுமையாக சாடினார். தனது சக்தியையும் மீறி அன்புமணியை முப்பத்தைந்து வயதிலேயே மந்திரியாக்கினேன் என்றும், ஆனால் அப்படி செய்ததுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் கூறினார்.
தவறு செய்தது அன்புமணி அல்ல. அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன்.
தலைமை பொறுப்புக்கு பண்பு இல்லாதவர் அன்புமணி என்றும், வளர்த்த கிடா மார்பில் எட்டி உதைத்ததால் நிலைகுலைந்து போனதாகவும், அழகான ஆளுயர கண்ணாடியான பாட்டாளி மக்கள் கட்சியை ஒரு நொடியில் உடைத்து எறிந்தவர் என்றும் காட்டமாக பேசினார் ராமதாஸ்.
எதிர்பாராத நிலையில் வளர்த்தகடாவே மார்பில் வீறு கொண்டு இடித்ததில் நான் நிலைகுலைந்து போய்விட்டேன். நான்கு சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார்? அழகான ஆளுயர கண்ணாடி, அழகான ஆளுயர கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறுக்கியது யார்?
மேடையில் நான் பேசும்போது அவ்வளவு அலட்சியத்துடன் கால்களை ஆட்டிக்கொண்டு மைக்கை தூக்கி போட்டாரே, இது நியாயமா என கேள்வி எழுப்பியவர் அரசியலில் தவறான ஆட்டத்தை ஆடும் அன்புமணி என்னவெல்லாம் செய்தார் தெரியுமா என பழைய சம்பவங்களை அவிழ்த்துவிட்டார். பாமக பொதுக்குழு கூட்டத்திற்கு தன்னை வரக்கூடாது என மிரட்டியதுடன் இந்த விவகாரத்தில் பெற்ற தாய் சரஸ்வதி ஏன் என கேட்டதற்கு பாட்டிலை எடுத்து அவர் மீது அன்புமணி வீசியதாகவும் கூறினார்.
எல்லாரும் குடும்பத்தில் எல்லாரும் உட்கார்ந்து இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க. எல்லாரும் பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏன்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அதை பேசாம தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்க உட்காந்துன்னு பாட்டில தூக்கி அம்மா மேல அடிச்சான். நல்ல வேளை அவங்க மேல படல, செவுத்துல பட்டுட்டு.
அதேபோல மறைந்த காடுவெட்டி குருவை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடத்தியவர் அன்புமணி என குற்றச்சாட்டுகளை அடுக்கினார் ராமதாஸ். ஜி கே மகனுக்கு பதவி கொடுப்பதை தடுத்தவர் அன்புமணி என்றும் ராமதாஸ் அம்பலப்படுத்தினார்.
மாவீரன் குருவை நிழல் அறிக்கையின் போதும் பிற நேரங்களிலும் கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. தமிழ்குமரனை இயக்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. அவரை நியமனம் செய்து நியமன கடிதத்தை கொடுக்கிறேன். கொடுத்து அந்த வாசல் படியை தாண்டவில்லை. அவர் ஃபோன் பண்ணி, அண்ணா உங்ககிட்ட ஆசி பெறணும் அப்படி, நீ உடனே ராஜினாமா செய், அதை கிழிச்சு போடும்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுகவுடன் கூட்டணி வைக்க விரும்பிய போது அன்புமணியும் அவரது மனைவி சௌமியாவும் எனது இரு கால்களையும் பிடித்துக்கொண்டு பாஜகவுடன் கூட்டணி வைக்குமாறு கெஞ்சியதாக தெரிவித்தார். பாஜகவோடு கூட்டணி வைக்கவில்லை எனில் நான் இறந்து விடுவேன், நீங்கள்தான் கொல்லி போட நேரிடும் என தன்னை அன்புமணி மிரட்டியதாக ராமதாஸ் தெரிவித்தார்.
இது பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கூட்டணி போகக்கூடாது. ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த உதிர்ந்த முத்துக்கள் உதிர்ந்தது. இதை நீங்க ஒத்துக்கணும்னா கேளுப்பா, இதை ஒத்துக்கணும்னா நீங்க தான் எனக்கு கொள்ளி வைக்கணும். இவரு காலை தொடைய பிடிச்சா சௌமியா இந்த பக்கம் அப்புறம் வேற வழி இல்லாம அப்புறம் என்ன நடந்தது?
மூச்சு விடாமல் பொய் பேசும் அன்புமணி தனது தவறுகளை மறைத்து கட்சியினர் மத்தியில் அனுதாபம் தேட முயற்சிப்பதாகவும், தான் அழைப்பு விடுத்த மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வெறும் எட்டு பேர் வந்ததால் அன்றைக்கே செத்து போய்விட்டேன் என கண் கலங்கினார் ராமதாஸ்.
பொய்.
கூசாமல் பேசுவார். நூத்தி எட்டு பேர் மாவட்ட செயலாளர்கள், அதுல நூத்தி எட்டு பேர்ல அவ்வளோ பேருக்கும் சொல்லி அதுக்கு எட்டு பேர் தான் இங்க வந்தான். மீதி நூறு பேருக்கு இவரே ஃபோன் பண்ணி, ஐயா என்னை அடிப்படை உறுப்பினர் வந்து எடுக்க போறான்னு ஒரு பொய் சொன்னதும் அவன் நின்ட்டான். நூறு பேர், எட்டு பேர் தான் வந்தான். அன்னைக்கே நான் செத்து போட்டேன்.
தாம் அறிவித்தபடி அன்புமணி செயல் தலைவராக செயல்படுவேன் என கூறினால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு ஏற்படும் என்று திட்டவட்டமாக தெரிவித்தார் ராமதாஸ். இதனிடையே தந்தை மகனுக்குமான பிரச்சினை வெடித்ததற்கு முக்கிய அச்சாரமாக விளங்கிய முகுந்தன் பாமக இளைஞரணி தலைவர் பொறுப்பிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். ராமதாஸ் எங்கள் குலதெய்வம் என்றும் அன்புமணி எங்கள் எதிர்காலம் என்றும் அன்புமணிக்கு அனுப்பிய ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் முகுந்தன். பேரன் முகுந்தனின் இந்த முடிவு ராமதாசுக்கு மேலும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் உள்ள நிலையில் அன்புமணி மீது அவரது தந்தை ராமதாஸ் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் கூறியிருப்பது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலையையும் பாமக தொண்டர்கள் மத்தியில் கலக்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது.